குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நீ வந்து தொடர்ந்து கோயிலுக்கு போகிறதாலேயோ, தேவாரம் படிக்கிறதாலேயோ, திருவாசகம் படிக்கிறதாலேயோ, இந்த டூர் போய் 10 கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன்னு அந்த பெருமை பாராட்டுறதாலேயோ ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் நத்திங். ஆத்மார்த்தமாக பகவானை நினச்சி வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதும்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். எப்படின்னா, ஒருத்தர் வந்து நல்ல பாகவதம் படிப்பாருங்க, நல்லா அருமையாக படிப்பார். ஒரு கிராமத்தில் அவர் என்ன, அதாவது இதெல்லாம் கிராமத்தில் வந்து இதெல்லாம் கிராமத்தில் தாங்க இன்னும் இருக்குது, இப்போ கூட இருக்குது. ஆனால் அந்த படுகளோன்னு போடுவாங்க பாருங்கள், துரியோதன படுகளோன்னு பாருங்கள், அதெல்லாம் இன்னும் இருக்குதுங்க. துரியோதன படுகளம் அதெல்லாம் படித்தாங்கன்னா மழை வரும்ன்ற ஐதீகம் இருக்குதுங்க. ஒரு பாகவதர் என்ன பண்ணார், அப்போ ஒரு ஜமீன்தார், அங்கெல்லாம் நான் இதில் படிக்க மாட்டாங்க, ஒரு ஜமீன்தார் வீட்டில் பாகவதம் படிக்கிறதுக்கு போனாருங்க. அது என்ன ஒரு பழக்கம்னா, ஊர் ஜனங்க பூரா அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு வந்து இந்த பாகவதம் படிக்கிறத கேட்பாங்க. கேட்டுட்டு அப்போ என்ன பண்ணுவார் அந்த ஜமீன்தார், அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு சாப்பாட்டு இலை கீழே பணம் வைப்பாருங்க. இது ரொம்ப விசேஷங்க. ஒருத்தருக்கு சாப்பாடு போடும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மகாலட்சுமியும் கொடுக்கணுங்க. அன்னலட்சுமி கொடுக்கும்போது மகாலட்சுமியும் கொடுக்கணும். அந்த காலத்தில் ஒரு ஐதீகங்க. இப்போ கூடங்க நீங்கள் சத்யநாராயண பூஜை பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க சாப்பாடு போட்டு கையில் ஏதாவது தட்சணை கொடுப்பாங்க. அது ஒரு பழக்கம். அது மாதிரி அவர் என்ன பண்ணுவார், அந்த ஜமீன்தார் என்ன பண்ணுவார், எல்லாரும் வந்துட்டாங்க பாகவதம் படிக்கிறதுக்கு, பாகவதர் வந்துட்டார். இந்த நேரம் பார்த்து ஒரு திருடன் உள்ள நுழைஞ்சான். சரி, இதுதான் கரெக்டான நேரம், இந்த ஜமீன்தார் வீட்டில் நம்ம ஒரு லூட் பண்ணிடலான்ட்டு வந்து ஜமீன்தார் வீட்டு உள்ள வரான். அவன் கெட்ட நேரம் ஜமீன்தார் என்ன பண்ணார், வீட்டெல்லாம் எல்லா ரூமையும் லாக் பண்ணிட்டாருங்க. எல்லா ரூமையும் லாக் பண்ணி, ஏன்னா ஹாலில் வந்து பாகவதம் படிக்கிறாங்க, எல்லா ரூமையும் லாக் பண்ணிவிட்டு பாகவதம் படிக்கிற பாகவதால் உட்காந்துன்னு இருக்கார். இவன் உள்ளே வந்துட்டான். இனிமேல் சட்டுன்னு வெளியில் போகவும் முடியல. என்ன பண்ணான், சரி உக்காடுறான்னு உக்காட்டான். கொஞ்ச நேரம் பாகவதம் தான் கேட்கலாமே என்ன சொல்கிறாங்கன்ட்டு அந்த திருடன் வந்து பாகவதம் கேட்கறதுக்கு உக்காந்தான். அப்போது இவர் வந்து சொல்கிறார், ஸ்ரீகிருஷ்ணன் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். அவரோட சகோதரன் பலராம் அவனும் அழகாக இருப்பான். அவருடைய உடம்புல வந்து தங்கம், வைரம், வைடூரியம் அதெல்லாம் இருக்கும். அவர் வச்சுன்னு இருக்கிற புல்லாங்குழல் வந்து அந்த புல்லாங்குழலில் வைரக்கல்லாம் பதிச்சிருப்பாங்க. அவர் கழுத்தில் ஒரு மணி இருக்கும், கௌஸ்துப மணின்னு பேர். அதுக்கு இணையானதே ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டார் இந்த பாகவதர். அது பட்டுதுங்க இந்த திருடனுக்கு. ஓஹோ, இந்த என்ன ஜமீன்தார் ஜுஜுபி, அந்த பையன் எங்கே இருக்கான்னு பார்த்து அவனை நம்ம அடித்தோம்னா நமக்கு நிறைய காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு திருடன் என்ன பண்ணான், உக்காந்தான். எங்கள் அந்த ஜமீன்தார் வீட்டிலேயே உக்காந்து அவங்க சாப்பாடு போட்டதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பாகவதம் முடித்த கையோட பாகவதர் புறப்பட்டா இருப்பார். அப்போ என்ன பண்ணான் இந்த திருடன், என்ன பண்ணான், யோ பாகவதரை நில்லியான்னா. காட்டு வழியை கிராஸ் பண்ணி தான் அவங்க வீட்டுக்கு போனோம். பயப்படுறார் பாகவதர். வேகமாக போகிறாரு. நீ வேகமாக போன உன்னை கொன்னுடுவேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னால் உன்னை விட்டுடுவேன், உன்னோட நான் நட்பு பாராட்டுவேன், உனக்கு நான் பணமும் கொடுப்பேன்னா. உடனே பாகவதர் சரி சரி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுன்னா. இப்போ நீ சொன்னைய, என்ன சொன்ன, பாகவதம் படிச்சிய, நான் கேட்டேனே. ஓ கேட்டியா, நீ அங்கே தான் இருந்தியா? ஆமாம். இப்போது ரெண்டு பசங்க சொன்னேன், ரெண்டு பசங்க கிட்ட வந்து நல்ல நல்ல உடம்புல வந்து தங்கம், வைரம், வைடூரியம், அந்த மணி இந்த மணி இதெல்லாம் சொன்னிய, இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறார் பாகவதர். இவன் சரியான மடையன், இவங்கிட்ட நம்ம ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பார், இவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கேருந்து நீ வடக்கு பக்கம் போ, வடக்கு பக்கம் போனேன்னா அந்த இடத்துல நீ ஒரு ரம்மியமான இடம் இருக்கும். அந்த இடத்துல அழகான புல்லாங்குழல் கேட்கும். அந்த புல்லாங்குழல் கேட்கும்போது அந்த பையனுடைய கழுத்தில் கௌஸ்துப மணி இருக்கும். அந்த மணியோட ஒளி உன் கண்ணை பறிக்கும். அந்த புல்லாங்குழல் ஊதும்போது மாடுகள் எல்லாம் வரும், பெண்கள்லாம் எல்லாம் வருவாங்க சுற்றி. அந்த சூழ்நிலையே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், நேராக வடக்கு பக்கம் போ அப்படின்னு. சரி, நேராக வடக்கு பக்கம் இவர் போகிறாரு. இவர் உன் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டான். அது இன்னும் கொஞ்சம் தூரம், உன் வீட்டுக்கு நான் முதல்ல வரேன் அப்படின்னா. என்னடா வில்லங்கமாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எதுக்கு கேட்டான்றது இந்த பாகவதற்கு தெரியாது. வீட்டுக்கு அவனை இதுதான் என் வீடுன்னாரு. சரி, நான் இப்போ எங்கே போனோன்னா வடக்கு பக்கம் போன்னாரு. அப்போ என்ன சொன்னார் பாகவதர், வடக்கு பக்கம் போட்டோம், போய் பார்த்துன்னு வந்துட்டு இல்லைன்னா நான் தெரியாமல் சொல்லிட்டேன், தெற்கு பக்கம் போன்னு சொல்லி அமுச்சிடலாம், அப்புறம் 4 திசை ஒரு ஒரு திசையை அமுச்சு நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவன் பாகவதருடைய நல்ல நேரம் வடக்கு பக்கம் இவர் போகும்போது நல்ல அழகாக புல்லாங்குழல் சத்தம் கேட்டுது. யார் இந்த திருடன் போகும்போது புல்லாங்குழல் சத்தம் கேட்டுது. என்ன பண்ணான், நேரம் அவர் சொன்னார், அந்த மணி அவ்வளோ கண்ணை பறிக்கும்னார் பாரு. அதே மாதிரி அந்த ஒளி வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்தது. சரி இவங்க தான் சொல்லிட்டு புல்லாங்குழல் சத்தத்தை இருக்குது ஒளிஞ்சு நின்று பார்த்தான். யார் இந்த திருடன். அப்போது ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க, வந்திருக்காங்க. அங்கே வந்து மாடுகள்லாம் அந்த புல்லாங்குழல் சத்தத்துக்கு வருது, கோபியர்கள்லாம் நடனம் ஆடுறாங்க. இவன் என்ன பண்ணான், திருடன் கத்தி எடுத்தான். டேய் பசங்களாம் நில்லுங்க அப்படின்னா. ஸ்ரீகிருஷ்ணன் வந்து பயப்படுற மாதிரி அப்படி இப்படி ஒரு சால்ஜாப்பு பண்ணி நின்னார். தபார், உங்ககிட்ட இருக்கிற தங்கம் வைரம் மணி எல்லான்னு கேட்கும்போது ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்த உடனே அப்படியே ஆடி போகிறான். அந்த முகம் அவ்வளோ தேஜஸ், கடவுளோட முகமாச்சே, அவனால் பார்க்க முடிஞ்சுதே. உடனே அவர் என்ன சொன்னா, கொடுத்துட்றவன் இல்லை வேண்டாம், நீ எனக்கு ஒன்றும் தர வேண்டாம், தினமும் நான் உன்னை பார்க்கணும். என்ன அது மணிகள், எனக்கு காசு வேணாம் பணம் வேணாம், நான் திருடன், இருந்தாலும் உன்னை நான் தினமும் பார்க்கணும். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த இதை எடுத்துன்னு போ, நானே உனக்கு பிரியப்பட்டு கொடுக்குறேன். நிச்சயமாக பிரியப்பட்டு தானே கொடுக்குறேன்? ஆமாம் பிரியப்பட்டு தான் கொடுக்குறேன். அப்போ நான் எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துன்னு நேராக வரான். எங்கே வரான் தெரியுமா? அந்த பாகவதர் வீட்டுக்கு வரான். பாகவதர் வந்து என்னப்பா அங்கே இல்லையான்னார். போ, நீ தான் எனக்கு குருநாதன், கரெக்டாக காமிச்ச, இந்த பார் இவ்வளோ எனக்கு கிடைச்சிது, இதில் பாதி உனக்குன்னா. அவனுக்கு ஒன்றும் புரியல. நம்ம தினம் பாகவதம் படிக்கிறோம், நமக்கு கிடைக்காதது இவன் வந்து போய் வாங்கி வந்துட்டானு சொல்லிட்டு, இதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ வந்து எங்கே பார்த்த ஸ்ரீகிருஷ்ணனையும் அவங்களுடைய சகோதரன் பலராமனையும் எங்கே பார்த்த? நீ சொல்கிற இடத்துல தான் பார்த்தேன். சரி வா எனக்கு காமின்னு. ஆ வா வா காமிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே போனான். சத்தம் போடாத, சத்தம் போட்டால் அந்த பசங்க போயிடும், நாளைக்கு தான் அப்புறம் வரும்னு. அப்போ என்ன பண்ணலாம், நீ இப்போ என் கூட வா அப்படின்னும்போது அங்கே வந்தாங்க. யார்? ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் வந்தாங்க. அதை பாரு அதை பாரு, என் கண்ணுக்கு தெரியலையேன்றான் பாகவதர். ஐயோ நல்லா தெரியுது பாரியா, புல்லாங்குழல் எனக்கு ஒன்றுமே கேட்கலையேன்றான். யார்? இந்த பாகவதர். அப்போது ஸ்ரீகிருஷ்ணன் கிட்ட போயிட்டு, கிருஷ்ணா, யார் இந்த திருடன்? கிருஷ்ணா, நீ வந்து எனக்கு காமிச்ச, எனக்கு இதெல்லாம் கொடுத்த, இவன் வந்து என்ன, இவர் வந்து எனக்கு நீ இருக்கிறத காமிச்சாருன்னு. அவர் இந்த படிக்கிறது வந்து தொழிலுக்கோசரம் பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஆத்மார்த்தமாக என் மேலே பக்தி கிடையாது, அதனால் அவருக்கு நான் காட்சி கொடுக்க மாட்டேன். இந்த பார் கிருஷ்ணா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், அவர் வந்து எனக்கு உன்னை காமிச்ச குரு அவர், அதனால் நீ அவருக்கு வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னும்போது ஒன்று ஒன்றா பண்ணுறேன் நான். என்னன்ற, நீ என் கையை பிடிச்சிக்கோ, அந்த பாகவதர் வந்து உன் கையை பிடிச்சிக்கிட்டோம், அப்போ அவனை காட்சி கொடுக்கலாம் அப்படின்னும்போது ஸ்ரீகிருஷ்ணன் என்ன கையை வந்து திருடன் பிடிச்சாங்க. திருடன் வந்து ஸ்ரீகிருஷ்ணன் கையை பிடிச்சான், பாகவதருக்கு கிடைக்கல. அவன் தொழிலாக செய்கிறான். ஸ்ரீகிருஷ்ணன் வந்து பகவானை ஆத்மார்த்தமாக நினச்சான், பகவானோட தரிசனம் கிடைச்சிது யாருக்கு? திருடனுக்கு. அப்போது கையை பிடிக்கவே இவருக்கும் தரிசனம் கிடைச்சிது. கதர்றாரு பாகவதர். அப்போ சொல்கிறார் கிருஷ்ணர் அசரீரி, அப்போ உடனே மறைஞ்சிட்டு சொல்கிறார், அசரீரியா சொல்கிறார், ஏ பாகவதரே, நீ கடமையாக செய்கிற, காசு எவ்வளோ வருதுன்னு பார்க்குற, அதுதான் உன் வேலைன்னு வச்சுன்னு இருக்க, உன் இதில் வந்து கொஞ்சம் கூட ஆத்மார்த்தம் கிடையாது. ஆத்மார்த்தமாக என்ன நினச்சா ஒரு துளசி தண்ணி எனக்கு என் துளசி தளத்தை என் மேலே போட்டால் கூட நான் வருவேன் அப்படின்னாரு. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு போடு வருவேன்னாரு. இது எதுக்கு சொல்கிறேன் இந்த கதைன்னா, நீங்கள் எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க, பகவானை வீட்டில் நினச்சாலே பகவான் வருவாருங்க உங்களுக்கு, புரியுதுங்களா? இந்த மாதிரி அரிய தகவல்லாம் நிறைய 900 மேலே நான் ஆன்மீக கதைங்க போட்டிருக்காங்க. Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நேரத்தை நல்ல விதமாக செலவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.